எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. காலையிலே கோலம்லாம் போட்டாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் கேவுரு தோசையும் பாசிப்பருப்பு சாம்பாரும் தான் வைக்க போகிறேன். அதுக்கு பாசிப்பருப்பு கழுவி எடுத்துக்கிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், 5-6 பல் பூண்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதிலே நான் கத்திரிக்காவும் சேர்த்துருந்தேன், அது எடுக்க மறந்துட்டேன். கத்திரிக்காவும் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 3 விசில் வச்சு தாளிப்பு கொடுத்தா சாம்பார் ரெடி. நான் மதியானத்துக்கு தக்காளி சாதம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சைடு பை கேவுரு தோசை ஊற்றலான்ட்டு தோசைக்கல் போட்டாச்சு. இந்த மாவு வந்து நான் இட்லி மாவுலேயே கேவுரு மாவு கலந்து தான் ஊற்றினேன். நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சாம்பாரும் தாளித்து விட்டுட்டேன். சாம்பார் ரெடி. தக்காளி சாதத்துக்கும் அரிசிலாம் போட்டாச்சு. இனிமேல் மூடி போட்டு 3 விசில் விட்டால் தக்காளி சாதம் ரெடி. சாம்பார் நல்லா தாளித்து ஒரு கொதி வந்துருச்சு. அவ்வளோதான், இறக்கிட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். அவ்வளோதான். தக்காளி சாதத்துக்கு வாழைக்காவும் ரெடி பண்ணியாச்சு. தக்காளி சாதம் விசில்லாம் போய் ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருந்தது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அவ்வளோதான் சேர்த்துருந்தேன். வேறு எதுவும் சேர்க்கல. அவ்வளோதான். லஞ்சு டிஃபன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் ஜாமான் தான் விளக்கணும். இஞ்சி வாங்கிட்டு வந்தது ஒரே மண்ணாக இருந்தது. சரி அதை ஊற வைப்போம் அப்படின்ட்டு தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இதுக்கு இடையில போய் வாஷிங் மிஷினில் துணி போட்டாச்சு, ஓடிட்டுருக்கு. இஞ்சியை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதை எடுத்து லைட்டாக வெயிலில் காய வச்சு எடுத்துருவோம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் டீ போட்டாச்சு. இப்போ சூடாக ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா பாத்திரம்லாம் கழுவணும், கிச்சன்லாம் க்ளீன் பண்ணணும். அதான் வேலை. இப்போ பாத்திரம்லாம் விளக்கியாச்சு. பாத்திரம்லாம் விளக்கிட்டு அந்த இடத்த ஒரு துணியை போட்டு நல்லா துடைச்சிட்டேன். ஏன்னா தண்ணி நின்றுச்சுன்னா மஞ்சள் மஞ்சளாக இருக்கும். இந்த எங்கள் தண்ணி வந்து மஞ்சக்காவி தண்ணி, அதுக்காக அப்பப்போ துடைச்சிட்றது. இன்றைக்கி கொஞ்சம் பாத்திரம் அதிகமாக இருந்ததுனால நான் இந்த பெரிய ஸ்டாண்டு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக இருந்ததுன்னா அந்த பிளாஸ்டிக்கில் ஸ்டாண்ட்லேயே வச்சுருவேன். பாத்திரம் அதிகமாக இருந்ததுனால இது அடியில் தண்ணி கீழே போகாமல் இருக்க ஒரு தாம்பாளமும் வச்சுருப்பேன்.
இங்கே ஒரு கெட்டில் வச்சுருப்பேன், அடுப்பு, அந்த கப்பில் லைட்டர் எல்லாம் வச்சுருப்பேன். இங்கே ஒரு அன்னபூர்ணி அம்மா சிலை வச்சுருப்பேன். அவ்வளோதான். இது பசங்களுக்கு கொடுத்தது போக தக்காளி சாதம், வாழைக்காய், தயிர், அவ்வளோதான். ஒயிட் ரைஸ் வைக்கணும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே துணியும் ஓடி முடிஞ்சிருச்சு. சரி காய போடலான்ட்டு வந்தேன். இது இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூத்த ரோஸ் எப்படி இருக்குது சொல்லுங்கள். ரெட் கலர் ரோஸ்லேயும் மொட்டு வச்சுருக்கு. அதான் துணியெல்லாம் காய போட்டு வந்தாச்சு. கையோட சாதமும் வச்சிடலான்ட்டு சாதமும் வச்சுட்டேன். அவ்வளோதான். எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள் பார்த்துட்டு. Thank you friends.